Hi Lohith,
Hi.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே, ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் என்ன?
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார்.
சிருஷ்டித்தாரண்டா?
படைத்தவர்.
ஓகே. முதலாவது என்னத்தை படிச்சாரு?
வானம், பூமி.
அதுக்கு பிறகு? Okay, thank you.
Welcome.
மீண்டுமாக இயேசுவுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதை இட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் தொடர்ந்தும் ஒரு குறுகிய நிமிடத்துக்குள்ளே கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் தியானித்துக் கொண்டு வருகின்றோம். இன்றைய நாளிலும் நாங்கள் தியானிக்க இருக்கின்ற வசனம் என்னவென்று சொன்னால், ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாவது வசனம். இந்த வார்த்தை சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்பதாக. ஒருவேளை பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கலாம். இன்றைக்கு வரைக்கும் பல விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். வேறு கிரகங்களிலே, செவ்வாய் அல்லது வியாழன் கிரகங்களிலே மனிதன் வாழ முடியுமா என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அந்த ஆராய்ச்சி ஆராய்ச்சியாகவே தொடர்கின்றதே ஒழிய எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் விஞ்ஞானிகள் சந்திரனுக்கு போய் வருகிறார்கள். ஆனால் யாருமே அங்கே நிலையாக வாழ்வதற்கு ஏதுவாக அந்த இடங்கள் காணப்படவில்லை. ஏனென்று சொன்னால், பரிசுத்த வேதாகமத்தின் கடவுள் தேவன் தன்னை எப்படி அறிமுகப்படுத்துகிறார் என்றால், அவர் ஆதியிலே வானத்தையும் பூமியையும் படைத்தவராக தன்னை அறிமுகப்படுத்துகிறதை பார்க்கின்றோம். ஆகையினாலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நாம் பார்க்கின்ற இந்த வானம், இந்த பூமி சகலவற்றையும் கடவுள் எவ்வளவு அழகாக நமக்கு அதை படைத்து அதை உருவாக்கி நாம் வாழ்வதற்கு வசதியாக கொடுத்திருக்கிறார் என்று. ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கையிலே சிறிய நேரத்திலே கொஞ்சம் நேரம் எடுத்து இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த அந்த தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அறிந்தவர்கள் அவருக்கு நன்றியை செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். God bless you.